சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன திருநெல்லிக்கா தென்கேலி தவநெறிச்சாலை குருந்தம் மணிவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா சுந்தர சிவயோக ஆசிரமம், மொரீசிய சாந்தலிங்கர் திருக்கூட்டம், பல்லூர் பரசுராமேஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று மலேசியா புதின் உத்தமா மாரியம்மன் கோயிலில் நடைபெறும் தமிழ்நெறி திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.